ஹலோ வியூவர்ஸ், இனி நம்ம பார்க்க போறது One Piece episode 73. Open பண்ணா போன பாட்டுல எரிமலை வெடிச்சு சிக்னல் வந்துச்சுல்ல, சோ மறுபடியும் இந்த ஜெயிண்ட்டுங்க எல்லாம் சண்டை போறேன்ட்டு கிளம்புவானுங்க. ஆல்ரெடி பட்ட காயமே ஆறல, இந்த நிலைமையில ஏன்டா மறுபடியும் சண்டை போறீங்கன்னு கேட்டா இவனுக்கு ஆறலைன்னா அப்ப அவனுக்கும் அதே நிலைமை தானே. சோ அதனால சண்டை போட்டா எந்த பஞ்சாயத்தும் இல்ல. இந்த மாதிரி சின்ன விஷயத்தெல்லாம் காரணமா காமிச்சு சண்டையை ஸ்டாப் பண்ணாங்கன்னா அது இவங்க பேரை கெடுத்துருமாமா. அதனால சண்டை போட்டே தீருவேன்னு பிராகி ஒரு சைடு கிளம்ப, இங்க சரக்கு குடிக்கிறேன்னு வயித்துக்குள்ள பாம்பு வெடிச்சு அதுக்கப்புறம் நம்ம லூஃபி கிட்ட கண்டமேனி அடியும் வேற வாங்கியிருக்கான். அவன் இந்த டோரி ஜெயிண்டால முடியல, பட் இருந்தாலும் சண்டை போட்டுதான் ஆகணும்னு ஒத்த கால நிப்பான். நம்ம ஆட்களும் எவ்வளவு சொல்லி பார்த்துட்டாங்க வேண்டாம் வேண்டான்னு, ஆனா அவன் கேட்கற மாதிரி இல்ல. அப்படி இன்னைக்கு இவன் சண்டை போடாம விட்டான்னா அது எல்பேஃபோட பேரை கெடுத்துருமாமா. அதனால சண்டை போட வெறிகொண்டு கிளம்பிடுவாங்க. இவங்க ரெண்டு பேத்துக்கு என்ன சொல்றதுனே தெரியல, அப்படியே வாயை பழந்துகிட்டு பேன்னு நிப்பாங்க. பாவம் அவனால ரொம்ப முடியல, முக்கு முக்குன்னு முக்கி கஷ்டப்பட்டு தான் எந்திரிப்பான். அப்படி எந்திரிச்சு அவன் என்ன பண்ணுவான், அங்க இருந்த ஒரு பெரிய மலையை கஷ்டப்பட்டு தூக்குவானா. பரவாயில்லையே இவ்வளவு பெரிய ஜெய்ஜாண்டிக்கான மலையே தூக்கிட்டானேன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அந்த மலையை தூக்கி லூஃபி மேல வச்சிருவான். அட எரும மாட்டு பயலே ஏன்டா அந்த மாதிரி பண்ண, என்னைய ஒழுங்கா விடுன்னு சொன்னா அவன் முடியாதுமா. என்னன்னா இவங்க சண்டை ஸ்டார்ட் ஆகி 100 வருஷத்துக்கு மேல ஆகுது. இன்னைக்கு லூஃபி மாதிரி ஆளுகள்லாம் வந்து சண்டையை தடுத்தாங்கன்னா அது அந்த வாரியருங்கிற பேரை விட்டுட்டு ஓடுற மாதிரி. ஆனா இவனுக்கு ஒரு வாரியரா இருக்கணும்னு தான் ஆசை. அதனால கண்டிப்பா இந்த சண்டையை விட்டுட்டு நான் ஓட மாட்டேன்பா. ஜெயண்ட்டுக்கே நல்லா தெரியும் லூஃபியை இப்படியே விட்டா கண்டிப்பா இடையில பூந்து இந்த சண்டையை தடுத்துருவான்னு. அதனாலதான் மேல தூக்கி மலையை வச்சுட்டான். அண்ட் அது மட்டும் இல்லாம இவங்க மேல சந்தேகப்பட்டான்ல, அதுவும் தப்பு தான், நீங்க அந்த மாதிரி பண்ணிருக்க மாட்டீங்க. இப்ப இவங்க போட போற சண்டை தான் காட் ஆஃப் வார், அதாவது எல்பெஃபோட கடவுள் கொடுக்கிற ஜட்ஜ்மெண்ட் இதுலதான் இருக்காமா. இப்ப நடந்த விஷயத்த பார்க்கும்போது என்கிட்ட அந்த டிவைன் ப்ரொடெக்ஷன் இல்ல போலன்ட்டு ஃபீல் பண்ணிட்டே போவான். பண்ண லூஃபி கத்து கத்து நத்துவான். அட மென்டல் பயலே, கடவுளுக்கும் டிவைன் ப்ரொடெக்ஷனுக்கு என்னடா சம்பந்தம், அதுவும் இந்த மாதிரி டைம்ல நம்ம தான் எதுவா இருந்தாலும் முடிவு பண்ணுவான். ஏன்னா கடவுளா போய் சாவுன்னு சொல்லுவாரு, கொஞ்சம் யோசிச்சு பாரு. இந்த மாதிரி ஒண்டி கொண்டி ஒரு சண்டை நடக்குதுன்னா அது அவங்களுக்குள்ள மட்டும்தான் நடக்கணும். இடையில யாராச்சும் பூந்து கலத்தி விட்டாங்கன்னா அது ஒண்டி கொண்டி சண்டையே இல்ல. அதனால பேசாம இந்த சண்டையை ஸ்டாப் பண்ணுன்னு சொல்லி கத்துவான். ஆனா அந்த ஜெயண்ட் கேட்கற மாதிரியே இல்ல. நீ என்ன ஒரு 10ல இருந்து 20 வருஷம் வாழ்ந்திருப்பியா, உனக்கெல்லாம் எல்பாஃப் கார்டை பத்தி எல்லாம் ஒண்ணும் தெரியாது, அதனால மூடிக்கிட்டு இருன்னு சொல்லிட்டு சண்டைக்கு போயிருவான். அட முட்டா கெல்ட்டு பயிலே சொன்னா கேளுடா, போகாத போகாதன்னு லூஃபி கதறு கதர்னு கதறுவான். அவனால மூவ் பண்ணவே முடியல. ஏன்னா அத்தாதண்டி மலையை தூக்கி உடம்பு மேல வச்சிருக்கான். அவனும் காட்டுத்தனமா அந்த மலையை குத்து குத்துன்னு குத்துவான், எந்த ஒரு அசைவும் இல்ல. டே வேணா போனா செத்துருவேன்னு எவ்வளவோ கத்துவான். ஆனா அவன் கேட்கவே இல்ல. இங்க பிராகிய நம்ம உசோப்பு நல்லா உசுப்பேத்தி விடுவான். மாஸ்டரே நீங்க தட்டி தூக்குங்க, நீங்க எப்பவுமே மாசு அப்படி அப்படின்னு. அந்த பிராகி உசோப் கிட்ட பெட் கட்டுவான். இந்த டைம் நான் விட மாட்டேன், அடிச்சு தூக்கி தெறிக்க விட போறேன்னு. உசோப்போ நீங்க தான் பெஸ்ட் அப்படி இப்படின்னு சொன்ன உடனே ஆமான்னு சொல்லிட்டு பிராகியும் இழுச்சுக்கிட்டே போகும். நீங்க ஸ்ட்ராங் தலைவா, வேற லெவல் பண்ணுங்க, பெரிய சைஸ் மலமாடு நீங்க, உங்க முன்னாடி யாராச்சும் நிக்க முடியுமா, தெறிக்க விடுங்க அப்படி இப்படின்னு பயங்கரமா கத்திட்டு இருப்பான். நமி எல்லாம் பார்த்துட்டு இதெல்லாம் ஒரு சண்டை, இந்த சண்டையெல்லாம் இப்ப தேவைதானான்னு கேப்பா. உசோப்பு காண்டாயி கத்துவான், இந்த மாதிரி எல்லாம் பேசாத முட்டாளே, இந்த பிராகி தான் கடலோட பிரேவான வாரியர், நானும் அவரை மாதிரி ஆகணும்னு எய்ம் வச்சிருக்கேன், அதனால பேசாம இருமா. நமிக்கு அதை பத்தி எல்லாம் கவலை இல்ல, நான் ஷிப்புக்கு போறேன் என்னமோ பண்ணி தொலை. அவளுக்கு என்ன இப்ப கவலைன்னா இந்த இடத்துல ஒரு வருஷம் இருந்தாதான் லாக் செட் ஆகுமாமா. அவ்வளவு நாளா இங்க வெயிட் பண்ண முடியாது. சோ அதனால இவங்க ஷிப்புக்கு போய் தான் ஏதாச்சும் பிளான் பண்ணணும். ஆனா அதுக்கு எல்லாருமே வேணும், அப்பதான் ஏதாச்சும் பண்ண முடியும். சரி வா போலான்ட்டு போனா உசோப்பு வரமாட்டேன்பான். ஏன்னா இடையில ஏதாச்சும் டைனோசர் வந்துருச்சு அவ்வளவுதான், உசோப்ப லபக்குன்னு முழுகிரும். அதனால நம்ம அவசரப்பட்டு காட்டுக்குள்ள போக கூடாது, கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம் அப்படி இப்படின்னு சொல்லுவானா. நமி உடனே கிண்டல் பண்ணுவா, ஏன்டா இப்ப தான்டா கடலோட பிரேவான வாரியர் அப்படி இப்படின்னு பயங்கரமா பில்டப் பண்ண, இப்ப மட்டும் என்ன பம்முறேன்னு கேட்டா அவரு மென்டலா ஸ்ட்ராங்கா இருக்காராமா, ஆனா பிசிக்கலா இல்லங்கிற மாதிரி சமாளிப்பான். அவங்க வாழ்ந்த மாதிரி நானும் பெருமையா வாழணும், அவ்வளவுதான் என்னோட ஆசைங்கிற மாதிரி சொல்லுவான். இவனை வச்சுக்கிட்டு ஒரு பிரயோஜனமும் இல்ல. நமிக்கு ஆல்ரெடி தெரியும் லூஃபியும் விவியும் இன்னொரு ஜென்டோட வீட்டுல இருக்காங்கன்னு. பேசாம கப்பலுக்கு போகாம அங்க போலாமான்னு யோசிப்பான். ஆனா இந்த உசோப்புக்கு அதை பத்தி எல்லாம் கவலையே இல்ல. அவனை பொறுத்த வரைக்கும் எது அவனை விட்டுட்டு போனாலும் கவலை இல்லையாமா. ஆனா சாகும்போது பிரேவான வாரியரா சாகணும்னு சொல்லிட்டு அப்படியே பொத்துன்னு கீழே விழுவான். சரி சரி அவ்வளவுதானே, சீக்கிரமாவே செத்துருவா, ஒண்ணும் கவலைப்படாதன்னு அவன் வச்சிருக்க பேக்கை கழுத்தோட போட்டு தர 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 தரன்னு இழுத்துட்டு போவான். ஆனாலுமே அந்த கிறுக்கு பையன் அடங்குற மாதிரி இல்ல, நம்ம வேற லெவல்ல மாஸ் பண்ணணும்னு சொல்லிட்டே போவான். அதே நேரம் இங்க ரெண்டு ஜெயிண்டையும் காட்டுறாங்க. சண்டைக்கு ரெடி ஆயாச்சு. அப்போ ப்ராகி நான் கொடுத்த சரக்கு எப்படி இருந்துச்சு என்னன்னு கேட்பான். சூப்பரா இருந்துச்சுன்னா உடனே அவனுக்கும் செம ஹாப்பி. சரி ரைட்டு, அப்ப நீ ஃபுல் ஃபோர்ஸ்ல சண்டை போட வந்திருக்கேன்னு நினைக்கிறேன், வா சண்டையை ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சண்டை ஆரம்பிப்பானுங்க. என்ன பிராகிக்கு அட்டாக் பண்ணும்போதே நல்லா தெரியுது டோரி போடுற சண்டை முன்ன மாதிரி இல்ல, லைட்டா டல்லா இருக்காமா. ஆனா அவன் அதெல்லாம் ஒத்துக்க மாட்டான். அதெல்லாம் இல்ல நான் எப்பவும் போலதான் சண்டை போடுறேன்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் விடாம சண்டை போய்கிட்டே இருக்கும். அதே நேரம் இங்க லூஃபி கொலை கால்ல கத்திக்கிட்டே கிடப்பான். ஏன்னா அவனால அந்த மலையை நகர்த்த முடியல. உடையலான்னு அடிச்சு அடிச்சு பார்த்தா உடையவும் அடையுது. இப்பதான் ஒரு ஆசமான வாரியரை பார்த்தான். ஆனா கடைசியில இப்படி சாக போறானேன்னு கவலையில கத்திட்டு இருப்பான். விவிக்கே ஒரு அளவும் புரியல. ஏன்னா இப்பதான் அந்த ஜெயண்ட்டை மீட் பண்ணா, எதுக்காண்டி அதுக்காக இவன் இவ்வளவு கஷ்டப்படுறான்னு. வெளியில இவனை பத்தி கேட்டு பார்த்தா இவன் ஒரு பயங்கரமான கிரிமினல், இவனோட தலைக்கு பவுண்டியே இருக்கு, ஆனா இவ்வளவு நல்லவனா இருக்கானேன்னு யோசிப்பா. அவன் கத்திட்டு கிடப்பான், எவன்டா இந்த ஜெயண்டோட சண்டையை ஆரம்பிச்சு வச்சவன், அவன் மட்டும் என் கையில கிடைச்சான் கண்டிப்பா அவனை பிதிக்கிடுவேன்னு. இப்படி அவன் பேசிட்டு இருக்கும்போது விவி கரு எங்க போனா என்னன்னு அப்படியே சுத்தி முத்தி தேடுவா. பார்த்தா எங்கேயுமே இருந்த மாதிரி இல்ல. என்னன்னா அந்த பயத்துல காட்டுக்குள்ள ஓடி வந்துருச்சு போல. அப்படி ஓடி வந்தது பயங்கரமா மூச்சு வாங்கிட்டு இருக்குமா. உடனே அவனுக்கு கொடுத்த ட்ரிங்க ஜாலியா குடிச்சிட்டு இருக்கும். இந்த பறவை அவ கூட இருந்தது தானே, இது இங்க என்ன பண்ணிட்டு இருக்குன்னு ஒரு வாய்ஸ். யாரா அதுன்னு பீதியாகி திரும்பி பார்த்தா அந்த அஞ்சும் வேலண்டைனும். இவங்கள பார்த்தோன்னே அந்த வாத்துக்கு வாயை கிழிஞ்சிரும். ஆத்தா அடி இவங்களான்னு சிக்குனா சங்கு தானே. அதனால மெதுவா நைஸா எஸ்கேப் ஆக ட்ரை பண்ணும். தப்பிச்சு போலான்னு ஏதாச்சும் பண்ண செஞ்சிருவோம் உடனே அப்படியே ஷாக் ஆகி நின்றோம். உன்னை மீட் பண்ணதும் நல்ல விஷயம் தான், உன்னை வச்சு ஒரு வேலை இருக்குது, சோ எங்களுக்காண்டி அதை பண்ணியாகணும்பாங்க. அதை அப்படியே பேன்னு பேந்த பேந்த முழிச்சுக்கிட்டு இருக்கும். இங்க ஜோரோ ஏதோ ஒன்ன போட்டு பொளந்துட்டான் போல. அதோட கொம்ப புடிச்சு தர தர தரன்னு இழுத்துட்டு வருவானா. அவனுக்கு அதோட சைஸ் எல்லாம் மேட்டர் இல்ல, வழி மாறி போயிட்டமே தான் மண்டையை போட்டு சொரிஞ்சுட்டு இருப்பான். அவன் அடிச்சதை பார்த்தா பெரிய சைஸ் டைனோசர் போல, பார்க்கவே பட்டு பயங்கரமா இருக்கும். எந்த வழியா போகணும், ரைட்டா லெப்டான்னு மரத்தை பார்த்து செக் பண்ணிட்டு இருப்பானா. அந்த டைம் அங்க ஆப்போசிட்ல நமிய பாப்பான். அவளை பார்த்தோன்னே செம ஹாப்பி. ஏன்னா அவ தான் எங்கனாலுமே ரூட்டை அசால்ட்டா கண்டுபிடிச்சிருவாளே. நானும் வழியை தொலைச்சிட்டேன், எந்த பக்கமா போகணும்னு தெரியல, சரி வா ஒன்னா போயிடலாம், ஆமா நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேப்பான். அவ அப்படியே இழிச்சா மேனிக்கு அசையாம நிப்பா. அந்த டைம் இருட்டுக்குள்ள இருந்து ரெண்டு கண்ணு அங்க கட் பண்ணா நம்ம நமியும் உசோப்பும் டைனோசருக்கு பயந்து பிச்சுக்கிட்டு ஓடி வந்துட்டு இருக்காங்க. அப்படின்னா அங்க இருந்த நமி யாருன்னு தெரியலையே. இங்க பிரேவான வாரியர்னு சொல்லிட்டு இந்த உசோப்பாய தான் பயந்தடிச்சு முதல்ல ஓடுவான். அட சண்டால பயலேன்னு சொல்லி கத்திட்டு இருப்பான். அந்த டைம் அங்க தூரத்துல நம்ம லூஃபி நின்னுட்டு இருப்பான். அவனை பார்த்தோன்னே நமக்கு செம ஹாப்பி. ஏன்னா இவன் இருந்தா எந்த ஒரு பஞ்சாயத்தும் இல்லையே. சோ நேரா அவன்கிட்ட போய் எங்க என்னடா பண்ணிட்டு இருக்கேன்னு விசாரிப்பா. அவன் அசையாம அப்படியே நின்னுட்டு இருப்பான். அந்த டைம் அங்க நம்பர் 3 வந்துருவான் போல. ஏதோ புகை மாதிரி ஒண்ணு கிளம்பி வரும். அதை பார்த்துட்டு நமி தொண்டை வெளியே கத்துவா. நமி கத்துற சத்தத்தை கேட்டதுக்கு அப்புறம் தான் தெரியுது உசோ பின்னாடி அவ ஓடி வரலன்னு. ஐயோ அவளுக்கு ஏதோ பஞ்சாயத்து போலன்னு அப்படியே சுத்தி முத்தி பாப்பான். காடு வேற அடர்த்தியா பயங்கரமா இருக்கா. பயலுக்கே அப்புறம் தான் புரியுது தனியா மாட்டிட்டான்னு. உடனே கை கால்லாம் வெடவெடத்து போய் ஐயையோ தனியா சிக்கிட்டனே, இதுக்கு மேல நிக்க மாட்டான்டா சாமின்னு சொல்லி பயத்துல புலம்பிக்கிட்டே அந்த ஐலாண்ட காட்டுத்தனமா சுத்துறதோட அப்ப லூஃபி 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 லூஃபின்னு கத்திட்டே ஓடுவான். அப்படி ஓடி போய் குதிச்சவன் நேரா பாறையில லேண்ட் ஆவானா. அதுல இடிச்சு அங்கிருந்து தெரிச்சு இன்னொரு பாறையில போய் விழுவான். அப்படி வந்து விழுந்த இடம் கரெக்டா லூஃபி இருக்க இடம் தான். அப்படி விழுந்த உடனே மூக்கெல்லாம் நசுங்கி நெளிஞ்சு போச்சு. ஏன்டா அப்படி கத்திட்டு இருக்கேன்னு கேட்டா நமிய காணோம், அவளை டைனோசர் தின்றுச்சேம்பா. உடனே லூஃபி பயந்து போய் செமையா ஷாக் ஆயிருவான். அதுக்கப்புறம் நடந்த மேட்டரை பூரா சொல்லுவான். இந்த மாதிரி ஜங்கிள்ல நாங்க வேகமா ஓடி போயிட்டு இருந்தோம், திடீர்னு பார்த்தா இடையில நம்ம நமிய காணோம். இப்ப நான் என்ன பண்றது, என் ஃப்ரெண்ட நானே சாக விட்டனே, ஐயோ நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு தொண்டைகளியே கத்துவான். லூஃபியும் ஐயோ ஐயோன்னு தரைய போட்டு குத்து குத்துன்னு ஊத்துவான். விவி தான் ரெண்டு பேரும் வாய மூடுகடான்னு கத்துவா. பின்ன இடையில தான் காணாம போயிருக்கா. அவளுக்கு என்ன ஆச்சுன்னு இவன் பார்க்க கூட செய்யல. அப்படின்னா அவளை டைனோசர் தான் தின்றுச்சுன்னு எப்படி சொல்ல முடியும், போய் செக் பண்ணி பார்க்க வேண்டியதானே. உடனே நான் போய் செக் பண்ணுமான்னு பீதியில கத்துவான். இன் கேஸ் அங்க டைனோசர் இல்லாட்டியுமே வேற ஏதாச்சும் வைல்டு பீஸ்ட் வந்து அட்டாக் பண்ணுச்சுன்னா என்ன பண்ண முடியும்னு கேட்பான். ஆனா அப்பந்தான் விவிக்கு செமையா டவுட் ஆகும். இன் கேஸ் பரக்கு ஒர்க்ஸ்ல இருந்து அந்த வில்ல பயலுக நம்மள ஃபாலோ பண்ணிட்டு இந்த ஐலாண்டுக்கு வந்திருந்தாங்கன்னா அப்ப இவங்க எல்லாத்துக்குமே ஆபத்து தானே. இன் கேஸ் அவங்க ரெண்டு பேரும் இவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்திருந்தாங்கன்னா அவங்களோட டார்கெட் நமியா தான் இருக்கும். இத சொன்ன உடனே அவன் இன்னும் பீதி ஆவான். எது பரக்கு ஒர்க்ஸ் இந்த ஐலாண்டுக்கு வந்திருக்கான் ஐலான்னு. அப்புறம் தான் அவனே யோசிப்பான், எதுக்காக அவங்க என்னைய விட்டுட்டு நமிய தூக்குனாங்கன்னு. ஏன்னா அவங்க போட்டு தள்ள வேண்டிய லிஸ்ட்ல இவன் இருந்திருக்க மாட்டான், அதனால தான் விட்டுருப்பாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம ஆல்கஹால குடிச்சவன வெடிச்சிருச்சு இல்ல, மேபி அது இவங்களுக்கு வச்ச ட்ராப்பா கூட இருக்கலாம்னு உடனே லூஃபி பயங்கரமா யோசிப்பான். இந்த மேட்டர் நம்ம உசோப்புக்கு தெரியாதுல்ல. உடனே அவங்ககிட்டயும் எல்லா விஷயத்தையும் சொல்லுவா. இந்த மாதிரி பிராஹி டோரிக்கு ஆல்கஹால் கொடுத்தான், அது டோரியோட வயித்துக்குள்ள போனவன படால்னு வெடிச்சிருச்சேம்பா. லூஃபியும் ஆமா எல்லாமே மேட்ச் ஆகுதுன்னு பயங்கரமா யோசிப்பான். உசோப்பு பயங்கரமா நடுங்குவான், எது ஆல்கஹால் வயித்துக்குள்ள போய் வெடிச்சிருச்சான்னு. அப்படின்னா அந்த வெடிச்ச வயித்தோடய அவன் சண்டை போட்டுட்டு இருக்கான்னு கேட்டா ஆமாம்பா. என்ன பண்றது, இவங்க எவ்வளவோ ஸ்டாப் பண்ண ட்ரை பண்ணாங்க, ஆனா எதுவும் வேலைக்கு ஆகல. அங்க அவனுங்க சண்டை சும்மா காட்டுத்தனமா போயிட்டு இருக்கு. அவனுக்கு ஆக்சுவலா 100 வருஷத்துக்கு மேல ரொம்பவும் வெறியோட டெடிகேஷனோட சண்டை போட்டுட்டு இருக்கானுங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு ஆள் வீக்கா போனா அவங்க கௌரவத்துக்கே அது இழுக்காயிருமே. ஏன்னா இந்த என்டையர் உலகத்துல இதுதான் மிகவும் பெருமை வாய்ந்த சண்டையாமா. ஆனா அந்த சண்டையை இந்த மாதிரி முடிக்கிறது ரொம்பவே தப்பு, என்னால இதை ஒத்துக்க முடியாதுன்னு உசோப்பு கத்து கத்துன்னு கத்துவான். லூஃபிக்கும் அதான் தோணும். ஆனா என்ன பண்றது, ஒன்னும் பண்ண முடியாது. அங்க சண்டையில பிராகி கண்ட மேனி அட்டாக் பண்ணுவான். டோரியால தடுக்க மட்டும்தான் முடியுமே தவிர திருப்பி சண்டை போட முடியல. அவனே என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டுட்டே தான் அடிப்பான். இப்படி இவ்வளவு பெரிய சண்டை போயிட்டு இருக்குது. ஆனா அதுக்கடியில அந்த மிஸ்டர் த்ரீயும் குட்டி பொண்ணும் ஜாலியா உட்காந்துட்டு டீ குடிச்சு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இதுல வேற இன்னும் சண்டை முடியலையான்னு வேற கேப்பா. உடனே அந்த 3 அந்த டோரி பையன் ரொம்ப விவகாரம் பிடிச்சவனா இருப்பான் போல. நம்ம வேணா ஹெல்ப் பண்ணி காலி பண்ணிடலாம்னு சொல்லி அவன் மண்டையில இருக்க முடிய கொளுத்தி விடுவான். அது வேக்ஸா மாறும். அந்த வேக்ஸ சண்டை போட்டுட்டு இருக்க டோரியோட கால் கடியில அனுப்பி விட்டுருவான். அவ்வளவுதான், கால் வலிக்க அவனால நிக்க முடியாம அப்படியே பொத்துன்னு கீழே விழ போவான். மிஸ்டர் 3க்கு செம ஹாப்பி. அவ்வளவுதான், ஒருத்தன் காலின்னு. அப்ப பிராகி ரொம்ப நாள் சண்டை இதோட முடிய போகுதுன்னு சொல்லி அவன் கோடாரிய வச்சு டோரிய ஒரே வெட்டு, அப்படியே ரத்தம் காட்டுத்தனமா தெறிக்கும். அதை பார்த்த லூஃபி, உசோப்பு, விவின்னு எல்லாருமே ஒரு செகண்ட் ஷாக் ஆகி பார்ப்பாங்க. டோரியால அதுக்கு மேல முடியல, கையில இருந்த கத்தியை கீழே போட்டுட்டு அப்படியே பொத்துன்னு விழுவான். அப்ப லூஃபிக்கு அவன் கடைசியா சொல்லிட்டு போனதான் காதுல விழும். அதாவது இந்த முடிவு எல்பஃப் கார்டு எடுத்த முடிவாமா, எனக்கு அந்த டிவைன் ப்ரொடெக்ஷன் இல்லைன்னு சொல்லியிருப்பான்ல, அது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்து பயங்கரமா வெறியாயி தலைய தரையில காட்டுத்தனமா முட்டு முட்டுன்னு முட்டிட்டு கிடப்பான். அது மட்டும் இல்லாம தொண்டை வெளியே கத்துவான், யாரா இதை பண்ணீங்க, வெளியே வாங்கடான்னு. அப்படியே அவன் கத்துன சத்தம் இந்த குட்டி பொண்ணுக்கு லைட்டா கேட்கும். என்ன சத்தம்னு கேட்டோன்னா அந்த மிஸ்டர் 3 அடா அதான் அந்த லூசர்ஸ் ஆன லூசன் ஆயிங்க ஜங்கல்குள்ள கடந்து கத்திட்டு கிடக்குறானுங்க, ஃப்ரீயா விடும்பான். இங்க பிராகிய காட்டுறாங்க. அவன் என்ன சொல்லுவான், 73,466 சண்டை டிராவாகி 73,467வது சண்டையை தான் வின் பண்ணியிருக்காங்க. அவனால நம்பவே முடியல. ஆனந்த கண்ணீர் சும்மா கொப்பளிச்சுக்கிட்டு வரும். குபுக்கு குபுக்குன்னு கத்தி அழுதுட்டு இருப்பானா. உடனே நம்பர் 3 என்னப்பா ஜெயிச்சிட்டேன்னு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா, பரவாயில்ல கங்காருஜுலேஷன், நல்லா சண்டை போட்டீங்கம்மா. உடனே பிராகிக்கு செம காண்டாவும். ஏ கொய்யால யாரா நீ, உனக்கு என்னடா இங்க வேலைன்னு கேட்ட உடனே அவன் என் பேரு மிஸ்டர் 3, அது என்னோட கோட் நேமு, இந்த அர்க்காயிலே ஒரு குட்டி பொண்ணு, இவங்க பேரு கோல்டன் வீக், இவங்க தான் என் ரியலிஸ்டிக் பெயிண்டர் அசிஸ்டன்ட்பான். அண்ட் எப்படி நான் பேசிட்டு இருக்கதை கேட்டு தொக்கா மாடிட்டியாம்பான். என்னடா சொல்றான்னு பார்த்தா பிராகியோட காலை ஃபுல்லா வேக்ஸ வச்சு லாக் பண்ணிட்டான். உடனே பிராகி கண்ட மேனிக்கு இழு இழுன்னு இழுத்து பாப்பான், காலை அசைக்கவே முடியல. அதே நேரம் இங்க லூஃபி வெளியே வர்றதுக்காக முக்கு முக்குன்னு முக்குவான், ஒண்ணு வேலைக்காகல. இப்ப உசோப்புக்கு சிச்சுவேஷன்லாம் பார்த்து கொலை வெறி ஆயிருச்சு. இவங்க இப்ப யார் கூட டீல் பண்றாங்க, யார் இந்த மாதிரி எல்லாம் பண்றாங்கன்னு எதுவுமே தெரியல. ஆனா யாரா இருந்தாலும் ஒரு கை பாத்துறேன்னு கண்ணுல வெறியோட சொல்லுவான். பட் அவன் காலு கண்ட மேனிக்கு நடுங்கிட்டு இருக்கும். உடனே விவி நானும் உனக்கு ஹெல்ப் பண்ண வர்றேன்பா, தயவு செஞ்சு வாமா தாயேம்பா. அந்த டைம் அதுக்கெல்லாம் எந்த அவசியமும் இல்ல, நாங்களே வந்துட்டோம்னு ஒரு சவுண்டு. யாரான்னு பார்த்தா அந்த ஃபையும் வேலண்டைனும். அவங்கள பார்த்துட்டு விவி செமையா ஷாக்காவா. என்னன்னா அவங்க கருவை போட்டு குமுறு குமுறுன்னு குமுறி கண்டபடி துவைச்சு கொண்டு வந்திருப்பாங்க. அப்படியே விவிக்கு நேரா தூக்கி வீசுவாங்க. அவளுக்கு செமையா பீதி ஆயிரும். பாவம் அது எந்த அசைவும் இல்லாம அப்படியே பேனு கிடக்கும். உசோப்புக்கு இவனுங்க யாரு என்னன்னு ஒண்ணும் தெரியல. ஏன்னா அந்த டைம் மயக்கத்துல இருந்தால. சோ இவங்களை பத்தி லூஃபி கிட்ட கேட்பான். லூஃபி இவங்க தான் லாஸ்டா இருந்த டவுன்ல பயங்கரமா பஞ்சாயத்து பண்ணாங்க, ரொம்ப ரொம்ப டேஞ்சரான ஆளுங்கம்பான். இங்க விவி கத்திட்டு இருப்பான். ஏன்னா கருவுக்கும் இந்த பஞ்சாயத்துக்கும் சம்பந்தமே இல்ல, தேவையில்லாம அதை போட்டு துவ துவன்னு துவைச்சிருக்கானுங்கல்ல, ஏன் இப்படி பண்ணீங்கன்னு கேட்டா அடா ஆமா அதெல்லாம் இப்ப எங்களுக்கு தேவையில்ல, எங்களோட ஒரே டார்கெட் இப்ப லூஃபி மட்டும்தான், அவனை தான் நாங்க டேஞ்சரா கன்சிடர் பண்ணி காலி பண்ண போறோம்னு சொல்லுவான். ஆக்சுவலா இந்த பேர்டை யூஸ் பண்ணி இவங்க ரெண்டு பேத்தையும் பிரிச்சு கூப்பிட்டு வந்துட்டு லூஃபிய தனியா வச்சு செஞ்சலாம் தான் பிளான். ஆனா அந்த கருவை இவங்க எவ்வளவோ மிரட்டியும் அது சுத்தமா ஒத்துக்கவே மாட்டேன்னு சொல்லிருச்சு. அதனாலேயே காண்டாயி பொல பொலன்னு பொழந்திருப்பாங்க. எவ்வளவு அடிச்சாலும் அது சொல்ற மாதிரியே இல்ல. சோ வச்சு செஞ்சிட்டான். ஆனா அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது லூஃபியால இவங்களுக்கு எந்த பஞ்சாயத்தும் இல்லைன்னு. அதுக்கப்புறம் இந்த பேர்டால என்ன யூஸ், அதான் இப்படி கொடூரமா செஞ்சுட்டாங்களாமா. முட்டாப்பைய பேர்டுன்னு வேற கேவலப்படுத்துவாங்க. உசோப்புக்கு கொலை வெறியாயி அப்ப நீங்க தான் ஆல்கஹால்ல பாம் வச்சீங்களான்னு கேப்பான். அவன் ஆமா நாங்க தான் வச்சோம், என்ன பண்ணுவேன் கொய்யால இவன் முதல்ல லிஸ்ட்ல இருக்கானான்னு சொல்லி வேலண்டைன் கேப்பான். அவன் இவன்லாம் இல்லவே இல்ல, இல்லன்னா என்ன இவனையும் காலி பண்ணிடுவோங்கிற மாதிரி சொல்லுவா. உடனே அவனுக்கு கொலை வெறி ஆகும். ஜெயண்டோட சண்டைக்கு இடையில இவங்க மூக்கு நுழைச்சாங்கல்ல, அதனாலேயே உங்களை சும்மா விட மாட்டேன்னு கத்துவான். அவங்களுக்கே காண்டாகும் போது லூஃபிக்கு காண்டாகாது. இவங்க தான் அந்த பாம்பு வச்சாங்களா, அப்ப என்னைய விடுங்க, இவங்கள பொலந்துடுறேன்னு கத்து கத்துன்னு கத்திட்டு கிடப்பான். நம்ம விவி இவங்கள நான் சும்மா விட மாட்டேன்னு அவ ஒரு சைடு அட்டாக் பண்ண ஆரம்பிப்பாளா. என்ன வெனஸ்டே இப்படி காமெடி பண்ணிட்டு இருக்கேன்னு சிரிப்பாங்க. ஏன்னா அவள ஒரு மனுஷியாவே மதியில. அந்த டைம் திடீர்னு உசோப் வந்து அட்டாக் பண்ணுவான். நேரா போய் அடிச்சு காட்டுத்தனமா வெடிக்கும். பட் ஆனாலுமே அவங்களுக்கு எதுவும் ஆகல. அந்த வேலண்டைன்லாம் நல்ல பிளாஸ்ட்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே மேல பறந்து வருவா. இது கடையில அந்த 5 வழக்கம் போல மூக்குல இருந்து கருப்பா ஒன்னு எடுத்து உசோப்புக்கு நேரா சுண்டி மட்டும் தான் விடுவான். பயங்கர பவர்ஃபுல்லா பிளாஸ்ட் ஆகும். அதுல அவன் கேராயி நின்னுட்டு இருக்க அந்த கேப்ல இந்த வேலண்டைன் 10,000 கிலோ வெயிட்ல உசோப் மேல போய் விழுவா. இங்க விவி 5ஆம் நம்பர் போய் அட்டாக் பண்ணுவா. அவன் தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஆளாச்சே. அசால்ட்டா விவிக்கு 4 அடியை போட்டு கழுத்தோட புடிச்சு தூக்கிடுவான். அதுக்கப்புறம் நாங்க இங்க வந்ததே மிஸ்டர் 3 கொடுத்த ஆர்டர்னால தான் சொல்லுவானா. எது அந்த வேக்ஸ் ஃப்ரூட்டை சாப்பிட்டவனா அவனும் இந்த ஐலாண்டுக்கு வந்திருக்கானான்னு விவி பயங்கரமா ஷாக் ஆவா. உடனே இவன் டெரரா ஆமா அவன் தான் கேண்டில் மேன், வேக்ஸையே கண்ட்ரோல் பண்ணுவான், உங்க எல்லாத்தையும் பொழக்க போறான்னு சொல்லுவான். லூஃபிக்கெல்லாம் செம்மையா பீதி ஆகும். கேண்டில் மேனான்னு அப்படியே ஷாக் ஆகுறதோட இந்த எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க.